அஜித் குமார் மரணம். புதிய கேள்விகள். மறைக்கப்பட்ட உண்மை வெளிச்சம் பார்க்குமா? நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு நம் மனதை கனமாக்கும் ஒரு கேள்வி, ஒரு பரபரப்பான செய்தி, ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு. அஜித் குமார் மரணம். புதிய சிசிடிவி தரவுகள். புதிய கேள்விகள். மறைக்கப்பட்ட உண்மை வெளிச்சம் பார்க்குமா? இந்த தலைப்பை பார்த்ததும் உங்கள் மனதில் பலவிதமான எண்ணங்கள் ஓடியிருக்கலாம். இது ஒரு பிரபலத்தின் மரணத்தைப் பற்றிய செய்தியா? அல்லது ஒரு புதிரின் முடிச்சு அவிழ்க்கப்படாமல் இருக்கிறதா? ஆம், இன்று நாம் விவாதிக்கப் போவது ஒரு தனிப்பட்ட சம்பவத்தை அல்ல, அதற்கு அப்பால் உள்ள ஒரு ஆழமான தத்துவத்தை. மெதுவான விசாரணை வர்சேஸ் உண்மைக்கான தேடல். விசாரணை மெதுவாகவோ மந்தமாகவோ இல்லை. இந்த வாக்கியம் ஒரு நிகழ்வின் வெளிப்படையான நிலையை குறிக்கிறது. ஆனால் நிஜ வாழ்வில் நாம் சில சமயங்களில் எதிர்கொள்ளும் சில கேள்விகள், சில பிரச்சனைகள் ஒரு விசாரணையை விடவும் மெதுவாக நகர்வதை உணர்ந்திருக்கிறோமா? நம் தனிப்பட்ட வாழ்வில் அல்லது சமூகத்தில் சில உண்மைகள் வெளிவர பல காலம் ஆகும். சில சமயம் அது மெதுவாக நிகழும் ஒரு மாற்றம். சில சமயம் தேடத் தேட மட்டுமே அவிழ்க்கப்படும் ஒரு புதிர். தகவல் இவை ஒரு பெரும் புதிரின் போக்கையே மாற்றக்கூடியவை. புதிய சிசிடிவி தரவுகள் என்பது இதுவரை நாம் பார்க்காத ஒரு கோணம், ஒரு புதிய கண்ணோட்டம். வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் ஒரு விஷயத்தைப் பற்றி ஒரு கருத்தைக் கொண்டிருப்போம். ஆனால் ஒரு புதிய தகவல், ஒரு புதிய அனுபவம் நம் ஒட்டுமொத்த பார்வையையும் மாற்றிவிடும். அது ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு முடிவாக இருக்கலாம், அல்லது நாம் உலகைப் பார்க்கும் விதமாக இருக்கலாம். இந்த புதிய கேள்விகள் நம்மை மேலும் ஆழமாக சிந்திக்கத் தூண்டுகின்றன. மறைக்கப்பட்ட உண்மை வெளிச்சம் பார்க்குமா? இந்த ஒட்டுமொத்த தலைப்பின் மையமே இந்த கேள்விதான். மறைக்கப்பட்ட உண்மை வெளிச்சம் பார்க்குமா? நாம் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் உண்மைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். அது நம் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்கான உண்மையாக இருக்கலாம், அல்லது சமூகத்தின் நன்மைக்கான உண்மையாக இருக்கலாம். சில உண்மைகள் வலி தரக்கூடியவை. சில உண்மைகள் நம்மை விடுவிக்கக்கூடியவை. சில உண்மைகள் மறக்கப்பட்டதாகத் தோன்றும், ஆனால் ஒருநாள் வெளிவந்தே தீரும். வரலாற்றைப் பாருங்கள். பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட உண்மைகள் ஒருநாள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. தனிமனித வாழ்வில் கூட நாம் மறைத்ததாக நினைக்கும் விஷயங்கள் அல்லது நம்மால் கண்டறிய முடியாததாக நினைக்கும் உண்மைகள் ஒருநாள் வெளிவரவே செய்யும். காலம், சந்தர்ப்பம், புதிய ஆதாரங்கள் இவை அனைத்தும் உண்மைக்கான பாதையை உருவாக்கலாம். தத்துவம் என்ன சொல்கிறது? ஆகஸ்ட், இந்த தலைப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கும் தத்துவம் என்ன? பொறுமை. சில உண்மைகள் வெளிவர நேரம் எடுக்கும்.
தேடல், புதிய தகவல்களையும் புதிய கோணங்களையும் நாம் எப்போதும் வரவேற்க வேண்டும். அதுவே நம்மை உண்மைக்கு அருகில் கொண்டு செல்லும். நம்பிக்கை, இருட்டில் இருக்கும் உண்மைகள் ஒருநாள் வெளிச்சம் பெறும் என்ற நம்பிக்கை. இந்த அஜித் குமார் மரணம் என்ற தலைப்பு ஒரு குறியீடு மட்டுமே. வாழ்க்கையின் எந்த ஒரு புதிரையும் அவிழ்க்க நாம் பொறுமையுடனும் தேடலுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு புதிய தகவலும் ஒரு புதிய கதவைத் திறக்கும். இந்த தலைப்பு உங்களுக்கு என்னென்ன கேள்விகளை எழுப்பியது? உங்கள் மனதில் ஓடிய எண்ணங்கள் என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மை எப்போதுமே வலிமையானது. அது ஒருநாள் வெளிப்பட்டே தீரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புதிய தத்துவத்துடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி. வணக்கம்.